இரநூத்தம்பது ரூபா.
இருநூத்தி ஐம்பது. இது இந்த பழம் இருநூத்தி ஐம்பதுங்களா? பெட்டி எத்தனை கிலோ வரும்?
பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ வருதா? ஒரு பெட்டிக்கு பத்து கிலோ வருது. இருநூத்தி ஐம்பது ரூபா பெட்டி. பாத்தீங்க மக்களே, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்குதுங்க. இங்க பாருங்க, இந்த உரிச்சு வச்சு பழத்தை காமிக்கிறாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, அருமையா இருக்குது. கிலோ வந்து முப்பத்தி முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு.
அதோட கம்மி இருக்கா? இல்ல வேற லோ குவாலிட்டி இதெல்லாம் இருக்கு.
Forty rupees kilo.
Forty rupees thirty thirty five rupees தரீங்க.
அதோட குவாலிட்டி வந்து நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா.
அது விட்டா அதுக்கு கீழே ரெண்டாம் நம்பர் வந்து முப்பத்தஞ்சு ரூபா.
ரெண்டாம் நம்பர் ஒரு கிரேடுக்கு எத்தனை கிலோ வரும்?
இருபத்தி ரெண்டு கிலோ, இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ வரும். இருபது கிலோ வந்து எட்நூறு ரூபா. அது கம்மி கிடைக்குங்களா? இல்ல, அவ்வளவுதான்.
அது கம்மினா இல்லை, அவ்வளவுதான்.
இல்ல, நம்ம சேனல் நம்ம சேனல் பேர் சொன்னா எதுவும் டிஸ்கவுண்ட் கிடைக்குமா?
ஹோல்சேல் ரேட்டு தான், ஹோல்சேல் ரேட்டு தான்.
நம்ம சேனல் பேர் சொன்னா எதுவும் டிஸ்கவுண்ட் கிடைக்குமா?
பண்ணலன்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அவ்வளவுதான்.
இருபது ரூபா முப்பது ரூபா கம்மி பண்ணலாம்.
எழுநூத்தம்பது ரூபா போடலாம்.
ஓகே, அது இது தர்பூசணில எவ்வளோ கிலோ?
தர்பூசணி வந்து பதினாறு ரூபாய் கிலோ, பதினாறு.
பதினாறு.
ஆமா.
டன் கணக்கில் இறக்கிட்டு இருக்காங்க. ஃபுல் ஹோல்சேல் மண்டிக்கு தான் வந்திருக்கிறோம். ஆனா இது இன்னைக்கு உள்ள ரேட் எவ்வளோ? நாம இது சாகுபடியோட ரேட்டு
சாத்துக்குடி ஒன்றாம் நம்பர் வந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு வரைக்கும் போகுது. இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தி ஏழு கிலோ ஒன்னாம் நம்பர்.
இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு கிலோ. கிலோ ஒன்னா நம்பர் பாத்தீங்களா? என்ன டிராகன்ல எவ்வளவு ரேட்டு?
டிராகன்ல சைஸ் பிரகாரம் வருது. A plus, A B C N.
size பிரகாரம் A B
A plus வந்து இன்னைக்கு விலை ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு இருக்குது பாருங்க.
I
இது ஏ பிளஸ் பெரிய size A plus.
A plus A plus A B
இது இது ஏ, அது பி, அந்த மாதிரி சைஸ் பிரகாரம் வருது.
A B சின்னு சைஸ் வாரியா ரேட் இருக்கு.
ஆமா ஆமா.
வட்டிக்கு கடனை வாங்கி வியாபாரம் பண்ணி லாபமே கிடைக்கலையேன்னு புலம்புறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான வீடியோ தான் இந்த Bangalore fruit market வீடியோ. அவ்வளோ ஹோல்சேலில் கொடுக்குறாங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ரேட்டில் கொடுக்குறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Hello guys, welcome back to Abuallinalltamil. இன்னைக்கு நம்ம வந்து பெங்களூர்ல பிக்கஸ்ட் பெரிய சவுத் இந்தியாவில பெரிய fruit market தான் வந்திருக்கிறோம். Bangalore fruit market video பழைய வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் எட்டு மாதத்துக்கு முன்னாடி. நல்லா வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. இப்போ வந்து வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, புதுசாக ஒரு வீடியோ போடுங்க, பண்டிகைலாம் வருது, ரேட்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க ஃபோன் நம்பரோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவை கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி டைரெக்டாக அட்ரஸ் கேட்டு நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்து ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. அவ ஆள்லாம் பழக்கம் மண்டிக்காரன் பழக்கம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் டைரெக்டாக காசை அனுப்பிச்சி விட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே யார் என்னன்னு தெரியாமல் டேரெக்டாக வந்து காசு அனுப்பிச்சி விட்டு ஏமாந்து போயிடக்கூடாது. அந்த ஒரு சேஃப்டிக்காக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். பழம்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
இந்த மார்க்கெட்டு மூணு ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ப்ரைஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
டிராகன்ல சைஸ் பிரகாரம் வருது.
Size
A plus, A B C N. A plus வந்து இன்னைக்கு விலை ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு இருக்குது.
ABC ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு.
ஆமா, அது பெரிய சைஸ் வருது. ஏ பிளஸ்னாக்கா ஐநூறு கிராம் மேலே வரும்.
ஏ ப்ளஸ் ஐநூ ஐநூறு கிராம் மேலே
ஐநூறு கிராம் மேலே வரும். ஏனாக்கா நானூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் வருது.
நானூறு கிராம்.
பினாக்கா முந்நூறுலேருந்து நானூறு கிராம் வரைக்கும் வருது. முந்நூறு கிராம் கீழே இருக்கிறதெல்லாம் எம் எண்பது ரூபாய், எட்நூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பாக்ஸ்.
முந்நூறு கிராம் கீழே இருக்கிறது எட்நூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரையும் பாக்ஸ்.
ஆமா, இங்க இருக்குது பாருங்க வெரைட்டிங்க எல்லாம் பாருங்க. இது ஏ பிளஸ் பெரிய size.
A plus
A plus இது, இது ஏ, அது பி, அந்த மாதிரி சைஸ் பிரகாரம் வருது.
ஏ பி, ஏ பி சின்னு சைஸ் வாரியாக ரேட் இருக்கு.
ஆமா ஆமா, சின்னது இருந்தா இன்னும் கம்மி விலை வரும்.
ஓகே,
அது சின்னது இல்லை. இங்க இங்க இருக்க ரெண்டு பாக்ஸ் காமிச்சிருவாங்க பாருங்க. நம்மளுக்கு இது ஏஎஃப்சி எக்ஸாட்டிக் ஃபார்ம்ஸ் இருக்குது.
ஏஎஃப்சி எக்ஸாக்ட்
நம்ம சொந்த ப- தோட்டங்க இருக்குது. ரைத்தன் சார் கூட வருது பாருங்க. இது சின்ன சைஸ். இது வந்து எட்நூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் பாக்ஸ்.
எட்நூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபா பாக்ஸ்.
ஆமா.
பாருங்க, சைஸ் வாரியாக இருக்குது ரேட்டு.
ஆ இது காய் கொஞ்சம் இன்னும் காய் இது இது கொஞ்சம் பழம் ஆகும், ரெண்டு நாள் ஆகும்.
ரொம்ப சின்ன சைஸ் வந்து ரேட் கம்மி வரும்.
இங்க எல்லாம் இருக்குது பாருங்க பாக்ஸுங்க எல்லாம்.
இது கம்மி சின்னதுதான்.
ஆ இது அதே சி சைஸ் என்ன இல்லை, எட்நூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் இந்த சைஸ் பாக்ஸ்.
தொள்ளாயிரந்து ஆயிரம் ரூபா.
பெரிய காய் இருந்தால் ஐநூறு கிராம் மேலே இருந்தால் தான் விலை ஜாஸ்தி போகும். இது சீட்லெஸ்.
சீட்லெஸ் இது எவ்வளோ ரேட்டு?
இது இருக்குது ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் இருக்கு.
ஆயிரத்தி
இது பன்னீர் தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கு.
தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபா வரையும்.
இது ரெட் குலோப், சிக்பல்லாபுரத்து ரெட் குலோப். இது இந்தியன் ரெட் குலோப். இது இது வந்து இருக்கு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு அப்படி இருக்குது.
ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இது வந்து சவுத் இந்தியாவிலே பெரிய மார்க்கெட்டா?
பெரிய மார்க்கெட் இது. சவுத் இந்தியாவுக்கு பெரிய மார்க்கெட் ஹுஸ்கூர் fruit market அந்த பேரு. நம்ம கடை அல்ல Altaf fruit centre A F C shop நம்மளுக்கு.
Altaf fruit centre A F C shop C ஒன்று.
A F C shop C one F இருபத்தி ரெண்டு எஃப் பதிமூணு எஃப் அறுபத்தாறு நாலு கடை இருக்குது நம்ம ஷாப்ல.
உங்கள் நாலு கடை இருக்கு. உங்கள் நம்பர் சொல்லிங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு கால் பண்ணால் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்களா?
ஆ அட்டன் பண்றேன். Number double nine one six one six two nine two three. இன்னும் ஒன்று nine six two zero two three nine double zero seven.
ஹஜார் சாத் சோ பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி எழுநூறுவா பெட்டி, இருபத்தி ரெண்டு கிலோ வருமா. இது வந்து இமாச்சல் ரெண்டாயிரத்தி அறநூறுவா பெட்டி. இது சைஸ்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. டுவெண்ட்டி டூ கேஜி இருபத்தி ரெண்டு கிலோ வரும். பார்த்துங்க. வேறு दूसरा क्या क्या रखे சார் வெரைட்டி? வாட்டர் மெலன் கேத்தா? Water melon K G eighteen rupees. பார்த்தீங்கன்னா தர்பூசணி வந்து கேஜி வந்து பதினெட்டு ரூபா போடுறாங்க. பூரா டன் கணக்கில் தான் ஏற்றிட்டு இருக்காங்க. எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். இது வந்து இந்த கடையோட பேர் சி ஃபைவ் ஸ்கூல் கேட்டு ஃப்ரூட் மார்க்கெட்டில் இந்த சி ஃபைவ் ஏஜென்சி ஏஜென்சி கடையில். ஃப்ரூட்ஸில் எவ்வளோ ரேட்டு? மஸ்க் பிளானு, மாதுளம்பழம்
இந்த மஸ்மலனால வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு. அதில் வந்து இந்த ஐட்டம் எல்லாம் முந்நூறுலேருந்து நானூறு சின்னது.
இந்த சிறிய சைஸாக இருக்குது. சின்னது முந்நூறுலேருந்து பார்த்தீங்க மக்களே, முந்நூறுலேருந்து நானூறுரூவா.
நானூறு நானூறு ரூபாய் போகும்.
பெட்டிக்கு எவ்வளோ கிலோ இருக்கும்?
பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ ஒரு பெட்டிக்கு முந்நூறுலேருந்து நானூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாம். சைஸ் வரையும் வச்சிருக்காங்க மாதுளம்பழம். பாருங்க எவ்வளோ பெட்டி அடுக்கி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பெட்டிக்கு எல்லா பெட்டிக்கும் பத்து கிலோ தானே?
பத்து கிலோ தான் வரும்.
எல்லா பெட்டிக்கும் பத்து கிலோ வரும். ஒரு பெட்டியோட ரேட் தான் சொல்லியிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு பார்த்தது ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி இரநூறு, எட்நூறு, ஏழ்நூறு, அறுநூறு, நானூறுரூவா, முந்நூறுரூவா வரையும் உங்களுக்கு காய் கிடைக்கும்.
ஐட்டம் எப்படி இருக்குதோ அதுக்காக ரேட் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஐட்டம் பொறுத்து அந்த குவாலிட்டியை பொறுத்து வந்து ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு ஹோல்சேலில் வேணுங்கன்னா வேணும்னா உங்களுக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லலாம்.
Seven four zero six double nine double four seven nine nine
Seven four zero six double nine double four seven nine. ஓகேண்ணா, ரொம்ப thanks. உங்கள் பேர்?
Rajendra.
Rajendran. Customer நம்ம வியூவர்ஸ்லாம் கால் பண்ணால் உங்களுக்கு அட்டன் பண்ணி டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்களா?
ஓகே, அவங்க பண்ணா அவங்க மூலமா வந்தா ஒரு ஐம்பது ரூபாய் கம்மி பண்ணி.
ஓகே, பார்த்துங்க மக்களே, நம்ம சேனல் மூலியமாக வந்தீங்கன்னா ரொம்ப இன்னும் ஐம்பது ரூபா பெட்டியை கம்மி பண்ணி தரீட்டாங்க. பார்த்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, பார்க்க ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்க, அப்படி குமிச்சு வச்சிருக்காங்க. லாரி லாரி டன் கணக்கில் கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பாருங்க, டன் கணக்கில் இறக்கிட்டு இருக்காங்க. ஃபுல் ஹோல்சேல் மண்டிக்கு தான் வந்திருக்கிறோம். கடையோட உரிமையாளர் இருக்காரு. பாருங்க, ஆனால் இது இன்னைக்கு உள்ள ரேட் எவ்வளோ? நாம இது சாத்துக்குடியோட ரேட்டு
சாத்துக்குடி ஒன்னாம் நம்பர் வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வரைக்கும் போகுது. இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தி ஏழு கிலோ ஒன்னாம் நம்பர்.
இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தி ஆறு கிலோ கிலோ ஒன்னாம் நம்பர் பார்த்தீங்க, ஒன்னாம் நம்பர்
ஆமா, மீடியம் வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு
முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு.
முப்பத்தேழு அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு மார்க்கெட்ல.
எது first quality?
Super
Super. Super எவ்வளோ ரேட்டு போகுது?
சூப்பர் நாற்பத்தி எட்டு ரூபா நாற்பத்தி எட்டு ரூபா நாற்பத்தி ஏழு ரூபா.
நாற்பத்தி எட்டு ரூபா. மொத்தம் எத்தனை வெரைட்டினா இருக்குது?
நாங்கள் அஞ்சு வெரைட்டி போடுவோம்.
அஞ்சு வெரைட்டி இருக்குது.
ஆமாம்,
ஓ, லாஸ்ட் ரொம்ப கம்மியான ரேட்டு மட்டு மட்டு கிலோ பதினெட்டு ரூபா.
மட்டு மட்டு வந்து பதினெட்டு ரூபா போகும். பதினெட்டு ரூபா பதினஞ்சு ரூபா.
ஓகே, இப்போ மொத்தம் அஞ்சு வெரைட்டிஸில் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
மொத்தம் எவ்வளோ கேட்டாலும் நீங்கள் அனுப்புவீங்களா? டன் கணக்கில் எத்தனை டன் வேணாலும்
ஆமாம், அஞ்சு டன்னு பத்து டன்னு எத்தனை டன் வேணாலும் கொடுப்போம்.
எத்தனை டன் கேட்டாலும் கொடுப்பீங்க. இப்போ கஸ்டமர் கான்டாக்ட் நம்பர் சொல்லுவீங்க. நம்ம வியூவர்ஸ்க்கு ரொம்ப நிறைய மக்கள் கேட்டிருந்தாங்க, நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்ட்டு.
சரிங்க சார்.
நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
சரி, எழுபத்தி மூணு முப்பத்தி எட்டு அறுபது ஐம்பத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
எழுபத்தி மூணு முப்பத்தி எட்டு அறுபது ஐம்பத்தி நாலு முப்பத்தி நாலு. நேரில் வந்து வாங்கிக்கலாம். இப்போ லாங்கில் இருக்கவங்க எப்படி வருவாங்க?
லாங் அந்த ஏரியாவில் அந்த ஏரியாவுக்கு ஒருத்தர் இருப்பார்.
ஒரு நூறு கிலோ ஓ இருப்பார். ஆ,
அவங்க ஒரு இருபது பேருக்கு முப்பது பேருக்கு சரக்கு கொடுப்பாரு. அவங்க கிட்ட ஆர்டர் சொன்னா அவங்க வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க. எங்கிட்ட சொல்லும்போது நாங்கள் சேர்த்து கொடுத்துருவோம். அவங்க பத்து டன் மொத்தமாக வாங்கிக்குவாங்க.
மொத்தமாக வாங்கிக்கலாம்.
அவங்க எத்தனை பேர் ஆர்டர் சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு அஞ்சு டன் வருதுன்னா வச்சுக்கோங்க. அஞ்சு டன் வந்த உடனே அவங்க எங்கள்கிட்ட அஞ்சு டன் ஆர்டர் சொல்லுவாங்க. இது இருபது கேஜியில் எவ்வளோ, முப்பது கேஜியில் எவ்வளோ, இருபத்தஞ்சு கேஜி எவ்வளோ பிரிச்சு அவங்க என்ன இப்போ நூறு கேஜி வேணா நாலு மூட்டை கேட்பாங்க. இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ நாலு மூட்டை கேட்பாங்க. அவங்க நாலு மூட்டை அவங்க ஆர்டர் எங்கிட்ட சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பத்து பேர் சொல்றான் நூறு கிலோ நூறு கிலோன்னா கரெக்டாக நூறு கிலோனா ஒரு டன்னு ஒரு டன்னு தனியாக அவங்க இருபத்தஞ்சு கேஜி பிடிச்சி வச்சிருவாங்க.
மொத்தமாக வந்து ரொம்ப லாங்கில் இருக்கவங்க பத்து பேர் சேர்ந்து ஒரு லாரி அனுப்பிச்சுட்டு இங்கே வந்து மொத்தமாக வாங்கிட்டு போய் அங்கே சப்ளை பண்ணிக்கிறாங்க.
அப்படியே ஏற்றி விட்டுருவாங்க. ஆமா, அங்கே சப்ளை பண்ணி விட்டு தான்.
ஓகே, மொத்தமாக ஒரே ஆள் வந்து ஓகே புரோக்கர் புரோக்கர்
அங்கே ஒரு புரோக்கர் இருப்பார், இங்க ஒரு புரோக்கர் இருப்பாங்க. இவர் மொத்தமா வாங்கி சேலத்து இப்போ சேலத்துக்கு ஒரு புரோக்கர் இருப்பாங்க, அங்க இருப்பாங்க. இங்கிருந்து வாங்கி இந்த புரோக்கர் அனுப்பி விட்டாருன்னா அந்த புரோக்கர் பிரிச்சு எல்லாத்தையும் கொடுத்துருவாரு.
அங்கே பிரித்து நாற்பது பேருக்கு கொடுத்துருவாங்க.
ஆமா, நாற்பது பேத்துக்கு கொடுக்கலாம், முப்பது பேத்துக்கு கொடுக்கலாம், மூணு பேத்துக்கு கொடுக்கலாம், எவ்வளவு வேணா கொடுத்துக்கலாம்.
ஓகே, ரெகுலராக இங்கேருந்து எல்லா ஊருக்கும்
அவங்க இல்ல இல்ல அப்படியே மொத்தமா வச்சு கூட வந்து கேட்கறவங்களும் கொடுத்துலாம். எனக்கு நூறு கிலோ வேணும், இரநூறு கிலோ வேணும்னா அவங்க பிரிச்சு கொடுத்துக்கலாம்.
கொடுத்துடலாம். ஆ, பிரித்து கொடுத்துடலாம். இங்கே மொத்தம் ரெகுலராக எல்லா ஊருக்கும் தமிழ்நாட்டுக்கு வண்டி இங்கே ரெகுலராக வந்து லாரி போய்கிட்டு இருக்கு.
ம், தமிழ்நாடு எல்லா ஊரும் போய் கோயம்புத்தூர், மெட்ராஸ், கேரளா, திருவண்ணாமலை, த- கள்ளக்குறிச்சி எல்லா ஊருக்கும் போகுது சார்.
கள்ளக்குறிச்சி எல்லா ஊருக்கும் போகுது.
எல்லா ஊருக்குமே போகுது.
எல்லா ஊருக்கும் போகுது. ஆனால் இதான் சவுத் இந்தியாவிலே பெரிய மார்க்கெட் தான்.
ஆமாம், பெரிய மார்க்கெட்டு தான்.
பெரிய மார்க்கெட். எல்லா ஸ்டேட்ல இருந்தும் இங்கே காய் வரும்.
ஆமாம், காய் வரும்.
இங்கேருந்து அப்படியே வந்து சப்ளை ஆகும்.
ஆந்திரா, மகாராஷ்டிரா, டெல்லி, இமாச்சலம் எல்லா இடத்துலையும் ஆப்பிள், ஆரஞ்சு, மண்ணா எல்லாமே வருது. எல்லா எல்லா
பாருங்க, அன்னாசி பழம் லோடு லோடாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. சாத்துக்குடி லோடு டன் கணக்கில் இருக்குது. எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்க, மார்க்கெட்டு பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்கு. அதில் வந்து D line, D twenty four, D twenty four, D twenty two அதான் வந்து டி லைனு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க பூரா டி லைன். இது வந்து சி அப்படியே பின்புறம் சி ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி இந்த மாதிரி.
இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தி ஐம்பது.
இது இந்த பழம் இரநூத்தம்பதுங்களா? பெட்டி எத்தனை கிலோ வரும்?
பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ வருதா? ஒரு பெட்டிக்கு பத்து கிலோ வருது. இரநூத்தம்பது ரூபா பெட்டி. பாத்தீங்க மக்களே, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுங்க. இங்க பாருங்க, இந்த உரிச்சு வச்சு பழத்தை காமிக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையா இருக்குது. ரெட் கலர்ல இருக்கு பாருங்க. இரநூத்தம்பது ரூபா பெட்டி, பத்து கிலோ வரும் ஒரு பெட்டிக்கு. அவ்வளோதாண்ணா. உங்க பேர்னா?
Adikeswaran.
Adikesavan. உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
Nine six double zero three eight nine eight seven four.
Nine six double zero three eight nine eight seven four. உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு இங்கேருந்து டேரெக்டாக அனுப்பிச்சுடுவீங்களா? எந்த ஊருக்கும்? லாரி சர்வீஸ்லாம் இருக்குங்களா? ட்ராவல்ஸ் எல்லாம் ஆ, ஒரு டன் கேட்டாலும் கிடைக்குமா? ஆ, நூறு கிலோ கேட்டாலும் கிடைக்குமா?
குவாலிட்டி தகுந்த மாதிரி இருக்குது.
குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்கும். பார்த்துங்க மக்களே, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு அறுத்தே வச்சுருக்காங்க சாம்பிளுக்கு. பார்த்துங்க பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் அங்கே பாருங்க, காற்றுக்குள்ள குமிச்சு வச்சிருக்காங்க. கிலோ நூற்றி அறுபது ரூபா, நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
T twenty Alijan Mandi.
T twenty Alijan Mandi.
Twenty Mandi.
பாப்பில் எவ்வளோண்ணா கிலோ? இதில் எவ்வளோண்ணா?
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பாக்ஸு.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பாக்ஸு.
பாக்ஸு
பாக்ஸ் ரெண்டாயிரத்தி நானூறுவா. இது எந்த ஒரு காய்?
இது சிம்லா.
சிம்லா. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா?
சிம்லா First quality.
First quality ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பாக்ஸ். பாக்ஸ்க்கு எத்தனை கிலோ வரும்?
பாக்ஸ் வந்து இருபத்தி நாலு கேஜி வருது.
இருபத்தி நாலு இருபத்தி நாலு கிலோ.
இருபத்தி நாலு கேஜி.
இதுன்னு எல்லாம் ஒரே எல்லாம் ஒரே ரேட் தான்.
இதெல்லாம் ஒரே ரேட்டு தான்.
இல்லை பாக்ஸுக்கு வந்து இருபத்தி நாலு கேஜி வரும்.
இது இரநூறு பீஸுக்கு வர இரநூறு இரநூறு ஆப்பிள் வருது.
ஆ இரநூறு ஆப்பிள் வரும். அது என்ன கிலோ? இரநூறு ஆப்பிள். கிலோ வந்து இருபத்தி நாலு கிலோ வரும் ஒரு பாக்ஸுக்கு.
அது ஒரு பாக்ஸ் ரெண்டாயிரத்தி நானூறுபா.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஒரு பாக்ஸு.
இருபத்தி நாலு கேஜி வருது. ஒரு கேஜி லெஸ் பாக்ஸ்.
ஓகே. இது இப்போ என்ன? இது எவ்வளோண்ணா?
இது இது வந்து எட்நூற்றம்பது ரூபா. இது ஐம்பது காலையில் ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கம்மியாகும்.
எட்நூத்தி ஐம்பது. ஆ, ஐம்பது ரூபா கம்மி.
எட்நூறுபா லாஸ்ட்.
எட்நூறுரூவா லாஸ்ட் தருவீங்க. ஒரு பாக்ஸுக்கு எத்தனை கிலோ வரும்?
இது வந்து ஆறு கேஜி.
ஆறு கேஜி.
ஆறு ஆறரை வருது.
இது வந்து ஆறரை கேஜி.
ஆறரை கேஜி.
எட்நூத்தி ஐம்பது ரூபா, எட்நூறுரூவா லாஸ்ட் தருவீங்க.
எட்நூறுவா எட்நூறு ஆச்சு.
இது எந்த ஒரு காய்?
இது இது சிம்லா.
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 சிம்லா மீடியமான கையா இல்லை ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
இல்லை, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
அதாவது சைஸ் கொஞ்சம் மீடியமான சைஸ். ஆ, இது எல்லாமே ஒரே கைங்களா?
இது வந்து எழுநூற்றம்பது ரூபா.
இது இது எழுநூத்தம்பதுங்களா? இது எந்த ஒரு காய்ங்க?
எல்லாம் அதே சிம்லா தான்.
எல்லாம் சிம்லா தான். சைஸ் கொஞ்சம் அதோட சின்னது.
ஆமாம்.
பாக்ஸ்க்கு ஆறு ஆறரை கிலோ வரும்.
ஆறரை கிலோ.
ஆறரை கிலோ எழுநூறு எழுநூறுவா.
ஆமாம், அவ்வளோதான்.
நம்ம சேனல் பேர் சொன்னீங்க, அதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்கா?
என்னங்க?
நம்ம சேனல் பேர் சொன்னால் எதுவும் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
ஆ, கொடுப்போம் கொடுப்போம்.
ஓகே, நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க.
ஓகே. ஆ, கொடுப்போம்.
ஓகே, Abuallinalltamil ஆ சேனல் பேர்.
தமிழ் தான்.
வேறு வேறு என்னென்ன இருக்குது? இது எவ்வளோண்ணா?
இது ஐநூறுரூபா இது.
ஐநூறுரூவா பாக்ஸு.
பாக்ஸ்.
எத்தனை கிலோ வருது?
மூன்றரை கேஜி.
மூன்றரை கேஜி வருது. வருதுங்க மக்களே. வேணுங்கிறவங்க உங்கள் கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் நம்பர் உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Eight five two three nine eight seven five one seven.
Eight five two three nine eight seven five one seven. உங்கள் பேர்?
Kandiban. Kandiban.
கண்டிப்பாக. ஓகே, வேணுங்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆ சரி, ஓகே.
எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சுடுவாங்க.
ஆ சரி.
சரிங்களா?
ஆ ஓகே.
அதே மக்களே, தர்பூசணி, அன்னாசி பழம், சி- தர்பூசணி, சீதாப்பழம், மஸ்த் பழம்னு எல்லாமே வச்சிருக்காங்க.
சீத்தாப்பழம், ஃபஸ்ட்
உங்களுக்கு ரேட்டை கேட்போவாங்க. நான் வணக்கம்ண்ணா.
நான் வணக்கம் சொல்லுங்க.
இந்த சீதாப்பழம்லாம் எவ்வளோண்ணா கேஜி?
அண்ணா, இது கிரேட்டு கணக்குண்ணே.
கிரேடு கணக்கு.
ஆமாண்ணா, இருபது கிலோ மதன்பள்ளியிலேருந்து வந்தது.
மதன்பள்ளியிலேருந்து வந்தது.
ஆமாம், மதன்பள்ளியிலேருந்து எட்நூறுபா கிரேட்டு.
எட்நூறுரூவா கிரேடு.
ஆமாம், சின்னது பெருசு எல்லாம் மிக்ஸ் இருக்கும்.
சின்ன பெருசு.
செலெக்ஷன் வேணும்னா தொண்ணூறுரூபா கேஜி.
செலெக்ஷன் வேணும்னா தொண்ணூறுரூவா கேஜி.
தொண்ணூறுரூபா கேஜி.
ஒரு கிரேடுக்கு எத்தனை கிலோண்ணா வரும்?
இருபத்தி ரெண்டு கிலோ, இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ வரும். இருபது கிலோ வந்து எட்நூறுரூவா. அது கம்மி கிடைக்குங்களா? இல்லை இல்லை.
அது கம்மினா இல்லை, அவ்வளோதான். ஹோல்சேல் ரேட்டு தான், ஹோல்சேல் ரேட்டு தான்.
நம்ம சேனல் பேர் சொன்னால் எதுவும் டிஸ்கவுண்ட் கிடைக்குமா?
எது?
நம்ம சேனல் பேர் சொன்னால் எதுவும் டிஸ்கவுண்ட் கிடைக்குமா?
பண்ணலண்ணா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அவ்வளோதான்.
இருபது ரூபா அவ்வளோ ரூபா கம்மி பண்ணலாம்.
எழுநூற்றம்பது ரூபா போடலாம்.
ஓகே, அது இது தர்பூசணியில் எவ்வளோண்ணா கிலோ?
தர்பூசணி வந்து பதினாறு ரூபாய் கிலோ, பதினாறு.
பதினாறு கிலோ பதினாறுங்களா?
ஆமாம். ம்
பாருங்க, குமிச்சு வச்சிருக்காங்க தர்பூசணிலாம்.
சரி.
இதான் பே- பெங்களூர் fruit market தான் இது. huskurgatefruitmarket பெருசு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் கான்டாக்ட் நம்பர்லாம் வந்து வீடியோ வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
பதினாறு ரூபா, பதினாறு ரூபா ஹோல்சேல் ரேட்டு.
பாருங்க, இது கிலோ பதினாறு ரூபாய்ங்களா?
ஆமாம்,
பாருங்க, சாம்பிளுக்கு அறுத்து வச்சிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
இது பாருங்க,
இது must plan
first twenty five rupees kilo.
twenty five rupees. நல்லா பயிர் இன்னைக்கு ரேட்டு டுவெண்ட்டி த்ரீ.
ஆ டுவெண்ட்டி த்ரீ இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு. ஆமாம், ஃபஸ்ட் கட்டிங்.
ஒவ்வொரு நாளுக்கு ஒரு ரேட்டு மாறும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு.
ம்.
செகண்டு தான் விலை கம்மி இருக்குது, பதினஞ்சு ரூபா இருக்குது கிலோ.
இப்போ வந்து நான் சீசனுங்களா இல்லை நான் சீசனா?
இப்போ அன்சீசன் தான்.
அன்சீசன் தான்.
ம்
கிலோ எவ்வளோ சொன்னீங்க?
Twenty five.
Twenty five.
ஆமாம், டுவெண்ட்டி ஃபைவ்.
வேறு என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கீங்க?
வேறு அவ்வளோதான், அவ்வளோதான்.
மூணு தானே? உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine six eight six one nine triple five nine.
Nine six eight six one nine triple five nine.
Medium ಅದು ಇಪ್ಪತ್ತೈದು, ಮುಪ್ಪತ್ತು,
பார்த்தீங்க மக்களே, அது வந்து இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா கிலோ. அது ஓரளவுக்கு மீடியமான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அறுபது ரூபாண்ணா.
ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அறுபது ரூபாய் பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்குது. வாங்க, ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ನಾಟಿ ಸಪೋಟ ಇದೆ.
நாட்டி சப்போட்டாவா? நாட்டி சப்போட்டா அறுபது ரூபா கிலோ. நம்ம சேனல் பாஸ் பண்ணி இன்னொரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணுவாங்க. இது இன்னும் இருபது ரூபாய்க்கு வேணாலும் சப்போட்டா இருக்குது. இங்கே பாருங்க, இந்த குவாலிட்டி வந்து இருபது ரூபாய் கிலோ. உங்களுக்கு எவ்வளோ டன் வேணாலும் நீங்கள் ஏற்றுவாங்க. ಅಂಗಡಿ ಹೆಸರಣ್ಣ?
ಡಿ ಪದ್ನಾಲ್ಕು ಪದ್ನಾಲ್ಕು
ಡಿ ಡಿ பதினாலு. ನನ್ನ ನಂಬರ್ ಹೇಳಿ.
six six three six double three seven nine zero four three wholesale price.
இது நாக் பேரிண்ணா, நாக் பேரிண்ணா ஃபுல் ஸ்வீட் இருக்குண்ணா.
பிளாக் பெரியா? ஆ, பிளாக் ஃபுல் ஸ்வீட் இருக்கு.
ஆ இது ஆயிரத்தி எட்நூறுபா இருக்குண்ணா.
ஆயிரத்தி எட்நூறு பாக்ஸ் ஆயிரத்தி எட்நூறுங்களா?
அது சைஸு பெருசுண்ணா. ஆ பாக்ஸ் ஆயிரத்தி இருபது கிலோ இருக்குதுண்ணா.
பாக்ஸ்க்கு எத்தனை கிலோண்ணா வரும்? இருபது கிலோ.
அது பெருசுண்ணா.
இது இப்போ அதுலேயே பெரிய சைஸு.
அது ரெண்டாயிரம் ஆ ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குண்ணா ரேட்டு. எல்லாம் சைஸ் எல்லாம் ஒரே மாதிரி.
பாக்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய்ங்களா?
ஆ பாக்ஸ் ரெண்டாயிரம் எல்லாம் ஒரே சைஸு.
ஓகே.
ஸ்பெஷல்ண்ணா இது. இது எங்கேயும் கிடையாது மார்க்கெட்டில், சிவாஜி ஃப்ரூட்டில் மட்டும் கிடைக்கும். இது கேஜி ஒன் எயிட்டிண்ணா, One எயிட்டிண்ணா.
K G one eighty. One eighty. இல்லை, பருவட்டு
ஆ நல்லா கொடைக்கானல்ண்ணா.
கொடைக்கானல் Kodaikanal special item.
ஆ நல்லா சைஸாக இருக்கும், special. அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் இருக்கு.
Star fruit.
அது டென் கேஜி தானா?
ஆ, டென் கேஜி எவ்வளோ?
டென் கேஜி தான். அது எயிட் ஹண்ட்ரட்ண்ணா.
Eight hundred. Ten K G eight hundred.
ஆ இது அத்தி ரோல் இருக்கு பாருண்ணா.
Eight hundred. அத்தி அத்தி ரோலு ஸ்பெஷலு.
அத்தி ரோல் இது ஸ்பெஷல்.
ஓகே, அத்தி ரோலு எங்கேயுமே கிடைக்காது.
அத்தி ரோல் இது எங்கேயுமே கிடைக்காதுண்ணா.
எவ்வளோ பாக்ஸு?
இது பாக்ஸ் ஹண்ட்ரட் வருண்ணா, ஹண்ட்ரட்ண்ணா.
ஹண்ட்ரடா? பத்து கிலோ எவ்வளோ ரேட் வருது?
இது ஆயிரத்தி ஐநூறுண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆ வேற எதுவும் கம்மி, இது கம்மிண்ணா.
வேறு எதுவும் கம்மியில் இருக்கா? இது என்ன சைஸ்?
இது கம்மி ரேட் தான்.
ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி நூறு,
செகண்ட் குவாலிட்டி ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி நூறுரூபாண்ணா.
ஆயிரத்தி நூறுரூவா.
Seven zero nine four two seven five eight three nine.
Seven zero nine four two seven five eight three nine nine. இந்த கான்டாக்ட் பண்ணால் உங்க உங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவாங்களா? லாரி சர்வீஸ் லாங்கில் லாங்கில் இருந்து வரவங்களுக்குலாம் அனுப்பிச்சு அனுப்புவீங்களா?
எல்லாம் வரலாம், எங்கே இருந்தாலும் அனுப்புங்கண்ணா. சிவாஜி ஃப்ரூட்ஸு.
சிவாஜி ஃப்ரூட்ஸு. ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
Okay okay. ஆரஞ்சில் எவ்வளோண்ணா கிலோ?
சார் இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இல்லை, ஃபர்ஸ்ட் ஆமாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இது.
First quality first quality
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து தொண்ணூறுரூபா. இது தொண்ணூறு ரூபாய் கிலோ.
தொண்ணூறுரூவா கிலோ.
ஆனால் நாங்கள் செகண்ட் குவாலிட்டின்னு கனெக்ட் பண்ணி அறுபத்தஞ்சு ரூபா விற்கிறோம். செகண்ட் குவாலிட்டி அறுபத்தஞ்சு தான்.
ஆ அறுபத்தஞ்சு ரூபா. ஆ செகண்ட் குவாலிட்டி அறுபத்தஞ்சு தான்.
சரிங்களா?
ஆனால் செகண்ட் குவாலிட்டி ரேட்டுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நீங்கள் கொடுக்குறீங்க, அறுபத்தஞ்சு ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம், செகண்டு வித்துன்னு இருக்கோம். சரிங்களா?
ஓகே.
ஒன்றாம் நம்பர் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கு ஒன்றாம் நம்பர்.
ஐம்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம், மட்டு அது இருபத்தஞ்சு ரூபா. அது மட்டு.
மட்டு இருபத்தஞ்சு ரூபா.
ஆமாம்,
இது பாத்தீங்க மக்களே, இருபத்தி அஞ்சு ரூபா, வெறும் இருபத்தஞ்சு ரூபா கிலோ கொடுக்குறாங்க.
மட்டு.
மட்டுன்றாங்க அதுக்கு பேர். அது ஆரஞ்சு தான்.
ஆமாம், கேஜி இருபது வரும்.
சைஸ் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. கேஜி இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா.
இருபது பீஸு. இருபது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருபது இருபது பீஸ் வரும் ஒரு கேஜிக்கு.
இருபது பீஸ் வருங்களா? ஒரு கே ஒரு கிலோவுக்கு இருபது பீஸ் ஆரஞ்சு பழம், சின்ன பீஸ் மட்டும் அதுக்கு பேர் சொல்றாங்க. பாத்துங்க. வேற இது வந்து medium second quality அறுபத்தஞ்சு ரூபா.
இது மீடியம் second quality அறுபத்தஞ்சு ரூபா. ஆமாம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நாங்கள் அந்த மாதிரி வித்துன்னு இருக்கோம். இங்கே நாங்கள் வாங்கி வைக்கிற சொல்ல வந்துன்னு இருக்கோம். அவ்வளோதான்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர்னா
கான்டாக்ட் நம்பர் பாலாஜி இது eight seven five four six four seven eight seven two two.
eight seven five four six four seven eight seven two seven two.
ஆமாம் ஆமாம், அமுச்சுடலாம்.
உங்களை கான்டாக்ட் பண்ணால் எங்கே வேணாலும் அனுப்பிச்சு விடுவீங்களா? எவ்வளோ லாங்கில் வேணாலும்?
லாங்கெல்லாம் அமுச்சுடலாம்.
எவ்வளோ மினிமம் எவ்வளோண்ணா எடுக்கணும்?
மினிமம் ஒரு டன்னு லாங்கெல்லாம் ஒரு டன்னு
ரொம்ப லாங்கில் ஒரு டன் கேட்டால் தான் கொடுப்பீங்க.
ஒரு ஒரு டன்னு தான். ஆமாம், பத்து கிலோ அஞ்சு கிலோலாம் டிரான்ஸ்போர்ட் வண்டி இருந்தால் அமுச்சு விடலாம்.
ஒரு டன் தான். பத்து கிலோ அஞ்சு கிலோ வண்டி ட்ராவல்ஸில் வேணால் போட்டு விடுவீங்களா?
ட்ராவல்ஸில் போட்டு அனுப்பலாம்.
ட்ராவல்ஸில் போட்டு அனுப்புவீங்களா?
ஆ போட்டு அனுப்பலாம்.
நூறு கிலோ இரநூறு கிலோ அனுப்பிச்சுடுவீங்க.
ஆ அமுச்சு விடலாம், அமுச்சு விடலாம்.
நூறு கிலோ இரநூறு இரநூறு கிலோனா வந்து ஹோல்சேல் ரேட்டு டன் கடை டன்னுக்கு ரேட்டு தானே கொடுக்குறீங்க?
ஆ ஹோல்சேல் ரேட்டு தான் சார், ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்சேல் ரேட்டில் அறுபத்தஞ்சு ரூபா ரேட்டில் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த ரேட்டு தான் வரும் சார்.
ஓகேண்ணா.
ஒரு நாளைக்கு ஒரு நாள் பஜார், புரியுங்களா?
ஓ ஓ இன்னைக்கு
ஒரு நாளைக்கு ஒரு இன்னைக்கு பஜார் நிலவரம் இன்னைக்கு எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறு ரூபா இன்னைக்கு வாங்கின விலை ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி
நாளைக்கு நில இந்த நிலை அடுத்த வாரம் கொஞ்சம் கம்மியாகும்.
நாளைக்கு அதான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கும்.
ஒரு ஒரு வேலை. ஆமாம், ஒரே ரேட்டு நிற்காது.
ஒரே ரேட்டில் நிற்காது.
இந்த ரேட்டு தான் நீ ஃபிக்ஸ்னா அந்த ரேட்டு நிற்காது. ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டு.
ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டு.
ஆமாம், நாளைக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐம்பது ரூபா கூட ஆகும்.
ஆ ஆ ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
புரியுங்களா?
இது பார்த்துங்க பாலாஜி ஃப்ரெஷ் ஃப்ரூட்டு. இது வந்து A A six M D Rasool
அது M R C fruits, M R C.
பக்கத்தில். ஓகேண்ணா. வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாம் கொடுத்துருக்குறேன், ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோ நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye bye. Share share பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம்.